ரூபா பாருங்க, வறுத்த மீன் மாரி இருக்கு மாப்பிள்ள.
சரியான துண்டு மாமா அது.
ஆ
ம்
இன்னைக்கு போட்டியில் ஜெயிச்சியே ஆயிரம் ரூபாய் பரிசு வாங்கிட்டு போய் வாட்ச் வாங்குறேன்.
பழைய சோத்துல தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்கு பாருங்க, அடிச்சுக்கிறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
கருவாடெலாம் அப்புறம் தான், கருவாடெலாம் இப்போ இல்லை, அதுக்கு முன்னாடியெல்லாம் வெங்காயத்தை விட்டு தான் சாப்பிடுவாங்க.
ம்
கையை கொஞ்சம் சூப்பராக நக்கி சாப்பிட்டுருக்கேன். அது மாதிரி நீனும் சாப்பிடு.
அப்படியே சோத்தோடய வச்சு உள்ளார தள்ளி விட்டுருவோம் மாப்பிள்ள. முள்ளு கிள்ளு இருந்தாலும் தெரியாது, உள்ளார முழுங்கிட்டுலாம். Village Kari Soru நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விகேஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இன்னைக்கு ஈட்டிங் சேலஞ்சில் என்ன சாப்பிட போகிறோம்னா, autokaaran சீ ஃபுட்ஸ்லேருந்து நாலு வகையான கருவாடு வாங்கினோம். அந்த கருவாடை சமைச்சு இன்னைக்கு பழைய சோத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட போகிறோம். பழைய சோறை புளிஞ்சு போட்டு நல்லா தயிர் ஊற்றி உப்பை போட்டு அருமையாக வச்சுருங்க. இந்த அதோட தொட்டுக்கிறதுக்கு இந்த கருவாடு இருக்குது. கருவாடு, வெங்காயம், வடகம் இருக்குது. இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட போகிறோம். இந்த போட்டியில் யார் சீக்கிரமாகவும் வேகமாகவும் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வின்னரு. போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு, தோக்குறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு போட்டியில் பார்த்தீங்கன்னா மூணு டீமாக செயல்படுறோம். நான் ஒரு டீமாகவும், மாப்பிள்ளை ஒரு டீமாகவும், வெட்டுக்கிளி தலைமையில் ஒரு டீமாகவும் செயல்பட போகிறாங்க. வழக்கம் போல் வெட்டுக்கிளி தலைமையில் மூணு மூணு பேர் சேர்ந்து ஒரு டீமாக செயல்படுறாங்க. இன்னைக்கு யார் ஜெயிக்கிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம autokaaran சீ ஃபுட்ஸ் கருவாடு எப்படி இருக்குங்கிறதையும் முடிவில் நான் சொல்கிறோம்.
ஆமாம்
வழக்கமாக சாப்பிட்டுக்கலாம் மாப்பிள்ளன்னா சாப்பிட்ருவோம் மாமா அப்படின்னு எப்பயும் போல் ஒரு கதை விடுவல.
ஆமாம்.
என்ன செஞ்சிருவீங்களா? நான் ஆ
இல்லை இல்லை, இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அவங்க மூணு பேர் இருக்கிறாங்க.
ஆ மூணு மூணு பேர் தானே, மூணு பேர் மூணு பேருக்கு தான் இருக்காங்க, மூணு பேரா.
இருந்தாலும் முயற்சி பண்ணி ம் இருந்தாலும் ஆமாம், நம்ம ஒன்று திங்கிறதுக்குள்ள அவன் இந்த கருவாடை மூணு கருவாடை மூணு பேர் ஒன்று ஒன்று தின்னுறானுவோ.
ஆ ஆ ஆ இப்போ கணக்கு அப்படி புரியல கணக்கை.
அதனால அப்படி நான் அப்படி தான் கணக்கு போடுறது அவங்கள.
நான் என்ன நினச்சது, இப்போ உங்கள் கிலோ அம்மா ஐம்பது கிலோ இருக்குது, இங்கே மூணு பேரும் சேர்த்து வெயிட் வச்சாலே ஐம்பது கிலோ வரமாட்டாங்களே, அதை வச்சு நான் சொன்னேன் மாப்பிள்ள.
ஆ ஆ வர மாட்டாங்க தான். இருந்தாலும் அந்த பீஸ் எடுத்துடுறாங்களே, பீஸு குறைஞ்சி போயிருதே.
பீஸ் எடுத்துறேன், பீஸ் குறைஞ்சிருது.
ஆமாம்.
சரி, என்ன வெட்டுக்கிளி
ம்
சொல்லுண்ணா,
இன்னைக்கு என்ன டஃப்பு கொடுக்கறது தயாராகிட்டீங்களா?
ரெடிண்ணா.
ஆ ஆ செமையாக இருக்கும்.
பழைய சோறு கருவாடு செம்மையா இருக்கும். இன்னைக்கு ஒரு புடி.
ஆ கிச்சா ரொம்ப விரும்பி சாப்பிடியா?
விருப்பம் செம்மையாக சாப்பிடுவேன்.
ஆ மச்சக்கால பிடிக்குமா உனக்கு?
ஆ
சாப்பிட்றியாண்ணா? உனக்கு பிடிச்சது இது? இதில் வடம் முடி வடம் தான் உனக்கு பிடிச்சதாண்டா. மாப்பிள்ள ரைட்டு, லேட் பண்ணாம சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
ஆமாம், சாப்பிடலாம். ஆ
ரெடி, ஒன் டூ ஃபைவா த்ரீ.
டூ ஃபைவ்.
த்ரீ.
ஆ
சாப்பிடு சாப்பிடு பச்சைக்கலா.
கருவாடில் உப்பு அதிகமாக இருக்குமே அப்படின்ட்டு தயிர் சாதத்தில் உப்பு கம்மியாக போட்டேன்.
ம் ம்
சாப்பிட்றது தான் தெரியுது. இது கருவாடில் எவ்வளோ தான் உப்பு அதிகமாக தான் தயிர் சாதத்துலையும் உப்பு போடணுங்கிறது.
சோத்துல உப்பு போட்டால் தான் மாமா.
ஆ நான் உப்பு இல்லாத நேரத்தில் டப்புனு கருவாடை தூக்கி வாயில் வச்சுருவான்.
ம் இல்லைன்னா உங்களுக்கு பத்திய சாப்பாடு மாதிரி இருக்கும் அப்புறம்.
ஆ
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அவங்க பேசிட்டே விட்டோம், நம்ம முடிச்சு விட்டோம்.
ம்
அது என்ன மாப்பிள்ள பச்சை சாப்பாடுனா?
பத்திய சாப்பாடுனா உப்பு இருக்காது, ஒன்றும் இருக்காதுமா.
ஆ உப்பு போட மாட்டாங்களா?
ம் உப்பு ஊற்றானா என்ன ஊற்றாண்டா அம்மாங்க.
ஆ
போட்டுமா கொஞ்சம் கடவுள் ஆகுது.
வேக வைப்பாங்கல்ல.
ம்
அப்படியே சோத்தோடய வச்சு உள்ளார தள்ளி விட்டுருவோம் மாப்பிள்ள. முள்ளு கிள்ளு இருந்தாலும் தெரியாது, உள்ளார முழுங்கிட்டுலாம். முள்ளு குத்துருச்சா மாப்பிள்ள? சோத்தை நடுப்புற வச்சு சோ முள் சோத்துக்கு நடுப்புற வச்சு முழுங்கிட்டேன்னு வச்சுங்களேன், முள் எப்படி குத்தும்?
உண்மைதான் அம்மா, சுத்தம் உள்ளே போயிடுச்சு.
ஆ காலையில் வயிற்ற போட்டு கிழிச்சிரும் முள் இப்படியே இருந்து. நெத்தியில் கருவாடை எடுங்க.
கையை பார்த்தீங்கன்னா சூப்பராக நக்கி சாப்பிட்டுருக்கேன். அது மாதிரி நீனும் சாப்பிடு.
ஆமாம், பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்றத விட இந்த மாதிரி பழைய சோறு கருவாடு என்ன டேஸ்ட்டு அப்பா.
ம் ம் ம்
ஆ காசு தள்ளு மச்சங்களா
ம்
காசு.
ம்
அந்த அப்பெல்லாம் கருவாடு குழம்பு இப்போ எங்கே மாப்பிள்ள விரும்பி வைக்க மாட்டாங்க ஊர்லாம்.
ம்
வீட்ல எல்லாம் கருவாட்டு குழம்பு கத்தி வத்தா மாங்காய் வத்தா ஆ எல்லாமே.
கொஞ்சம் பேர் தான் செய்கிறாங்க, கொஞ்சம் பேர் தான்.
ம் ம் நீ செய்வீங்களா?
ம் ம் நேற்று வத்த குழம்பு.
ம்
இல்லை போடு போடு போகிறாங்க அப்படி அடிங்க செய்யல.
அப்படியே
ஆ
இன்னும் பயங்கர ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்க வண்டி அங்கே.
கவுஞ்சாங்க சொன்னான்ல பாருங்க,
ம் இவன் உட்பட மச்ச காலை உட்பட வெட்டு வெளுத்து வாங்குறான் பாரு. ரூபா பாருங்க, வறுத்த மீன் மாரி இருக்கு மாப்பிள்ள.
சரியான துண்டுவாமா அது.
ஆ வியூவர்ஸ் எல்லாம் நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க.
ம்
அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம வீடியோ போட முடியல. கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்துகிட்டே இருக்கிறதுனால அது காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். கொஞ்சம் காலதாமதம் ஆகுது, அதுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். துண்டு கருவாடு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வறுத்த மீன் மாரி அப்படி இருக்குங்க. என்ன ஒன்று, உப்பு அதிகமாக இருக்குது. நம்ம சப்போஸ் செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா நல்லா அது வெந்நீரை ஊற்றி அலசி எடுத்துட்டு அப்புறம் சமைச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா உப்பு அதுலேயே அப்படியே தான் இருக்கும். சாதாரணமாக அலசினா போகவே போகாது உப்பு. மோஸ்ட்லி உப்பு போடுறத கருவாட்டில் அவாய்ட் பண்ணிருங்க.
மாப்பிள,
ம்
பழைய சோத்துல தயிர் ஊற்றி சாப்பிட்றதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்கு பாருங்க, அடிச்சுக்கிறதுக்கு வேறு ஒன்றுமே கிடையாது.
ம் ம் ஆமாம்
கருவாடெலாம் அப்புறம் தான், கருவாடெலாம் இப்போ இல்லை, அதுக்கு முன்னாடியெல்லாம் வெங்காயத்தை விட்டு தான் போவாங்க.
ஆமாம். ம் இன்னொரு ரகம் இருக்கு மாமா.
ம்
வெங்காயம் மறுபடியும் சாப்பிட்டு நீங்கள் எங்கேயும் வெளில போக முடியாது.
ம்
நம்ம தூக்கம் அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிடுவியா.
அப்புறம் என்னது வெளில போகிறோம் நம்ம? ம் ஏன் மாப்பிள, வாழ்க்கையில் மூணு விஷயம் முக்கியமானது.
ஆமாம். ம் ம்
உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க பாய்.
ஆ ம் பாய்.
ஆமாம், மூணு இருந்துச்சுன்னா அப்புறம் படுத்து வைக்கிற வேண்டியதான். விடு.
சாப்பிடு சாப்பிடு. இன்னைக்கு போட்டியில் ஜெயிச்சியே ஆயிரம் ரூபாய் பரிசு வாங்கிட்டு போய் வாட்ச் வாங்குற. ம்
ஏமா சாப்பிட்றேன்.
சாப்பிடு மச்சங்களா. ஆயிரம் ரூபாய் பணம் வேணுமா?
ஏ மச்சக்கலா மச்சக்கலா
வேண்டாமா, வாட்சி வாங்க.
விவாஸ்
வடம் வேணுமா?
ஆட்டோக்காரன் சீ ஃபுட்ஸ்லேருந்து கருவாடு ராமேஸ்வரத்துலேருந்து வருது. ஆனால் ஒரே நாள்லேயே வந்துட்டுங்க. சாப்பிட்றதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி ஒரு நாள் இன்னைக்கு ஃபோன் பண்ணால் நாளைக்கு வந்துடும் கண்டிப்பாக. ஆ வாங்கி சாப்பிடுங்க. நம்ம லோக்கல்ல இங்கே விற்கிறாங்க, மளிகை கடையிலலாம் பாக்கெட் போட்டு தொங்க விட்ருக்காங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இல்லை. அது எப்போ பாக்கி பேக்கிங் பண்ணதுன்னு தெரியல. ஆனால் இது உண்மையிலேயே அந்த ஃப்ரெஷ்ஷுங்கிறது நல்லா தெரியுதுங்க அதில். ஆஹா.
ராமேஸ்வரத்தில் கருவாடு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க மாமா.
ஆ ம்
அது வந்து இன்றைக்கி தான் நான் வந்து சாப்பிட்டு பார்த்துருக்கேன். சூப்பராக இருக்குது கருவாடு.
ராமேஸ்வரம் கருவாடுக்கு ஃபேமஸுங்கிறது எனக்கு இப்போ தான் மாப்பிள்ள தெரியுது.
ஆ இல்லை சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், இன்றைக்கி தான் அது ரியலாகவே தெரியுது.
ஆ சரி, தவசம் கொடுக்குறதான் போங்க ராமேஸ்வரத்துக்கு கேள்விப்பட்டேன்.
ஆ
ஆனால் கருவாடே நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குமா.
ம்
மொத்த காதா உனக்கு பிடிச்ச வடவம் தானே, சாப்பிட்றியா? இந்தா மாமா.
மாப்பிள்ள கொடுங்க, பேசாம இருக்கு. அவங்களுக்கு இதை கொடுத்தோம்னா திண்டு போயிடுவாங்க.
இல்லை மாமா, இல்லை இல்லை, இந்த வடவத்தை கொடுத்தா கொஞ்சம் ஸ்டாப் ஆவாங்க.
தின்னுட்டு நம்மளுக்கு அப்புறம் பனிஷ்மெண்ட் நீங்கள் இருக்க மாதிரி போயிடும்.
ஏ இந்தாங்கடா இந்தா.
ஏய் வேணாண்டா, நம்ம தோக்க தோக்கடிக்கிறது பிளான் இது.
ஏ ஏ சின்ன பிள்ளை ஏமாத்தா, குடியா குடியா.
அப்படியே சைடிஷ் சாப்பிட்டுட்டு சாப் சாப்பாடு எல்லாத்தையும்
இந்தா இந்தா இந்தா.
போதும் நீங்கள்
ஏ
சாப்பிட்ருவாங்க அப்புறம்.
சாப்பிடுங்க.
சாப்பிடி குடியா அவர்கிட்ட. சின்ன பிள்ளையில ஏமாத்தையா வச்சு வலிக்கும்.
ம்
வயிற்று அடிக்குமா?
ஆ ஆ என்ன புதியாக இருக்கா? என்ன வச்சுட்டு எப்படி பண்ணுறோன்னு தெரியல.
ஏய் கருவாடெல்லாம் திங்கணும்.
வெங்காயம்
இதான்.
நிறைய வெடிக்க மாட்டாங்க.
ம்.
பா
ஏய் வெங்காயம் வெங்காயம் எல்லாமே வந்து காணோம். ஏய் வெங்காயம் தின்னுட்டாங்களா அதுக்குள்ள?
ஏய் சுத்தமாக சாப்பிடணும் சொல்லிட்டேன்.
ஏய் திட்டுலையா? எங்க வெங்காயம் எந்த காணோம்?
ஏய் சுத்தமாக சாப்பிடணும் சொல்லிட்டேன்.
ஆமாம், இன்னும் அவசரம் இல்லை, பொறுமையாக சாப்பிடுங்க.
வெங்காயம் வெங்காயம் சரியான காட்டமாக இருக்கு. வெங்காயம் சரியான காட்டமாக இருக்குண்ணே.
அதான் ஃபஸ்ட்டு.
எப்போ நாங்கள் சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆகுது.
ம் ஆ நான் கை தூக்கி முன்னே பார்த்தியா இல்லையா?
சும்மா செத்த நேரம் இருங்கிற வழியில இருந்துச்சு உங்கள் கையை.
ஆ பரவாயில்லங்க. இந்த பழைய சோறை போட்டி போட்டுட்டு மூணு பேருமே சாப்பிட்டாது. இது பழைய சோறுக்கு கிடைச்ச அங்கீகாரம்.
ஆமா,
ஆ பழைய பழைய சோத்தோட முக்கியத்துவம் இதுலேருந்து தெரிஞ்சுக்குவாங்க.
இதுலே சாப்பாடு தெரிஞ்சிடுச்சு.
ம் ம் ம்
ஏன் ஏன் நான் வாடகை கொடுக்கும்போது வாங்கலை, ஏன் வீட்டுக்குள்ளே
வியூவர்ஸ், போட்டி வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்னைய போட்டியில் இலையில வச்சுருந்த எல்லாத்தையும் சீக்கிரமாகவும் வேகமாகவும் சாப்பிட்டு முடிச்சது நம்ம வெட்டுக்கிளி டீமுங்க. போட்டு அப்படி இப்படின்னு போட்டு அடித்து கொண்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க. நானும் எப்படியாச்சும் முயற்சி பண்ணி வந்துடுவோம் அப்படின்னு தான் முயற்சி பண்ணேன். இல்லை பரவாயில்ல, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கருவாடை வச்சுருக்காங்க தான், பரவாயில்ல. இருந்தாலும் நம்ம ஒத்துக்கணும், உண்மையை ஒத்துக்கணும். நல்லா அப்படியா மூணு பேரும் சாப்பிட்டு நல்ல முயற்சி வெற்றி பெற்றாங்க. நம்மளுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கையை தூக்கிட்டாரு. இருந்தாலும் கொஞ்சம் மீன் இருக்கு, அதெல்லாம் வச்சு சறுக்கு சொல்லி மாப்பிள்ளை மூணாவது தள்ளிடுவோம் அப்படின்ட்டு கையை தூக்கிட்டு நானும் சாப்பிட்டேங்க. இருந்த கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன். அதனால மூணு பீஸ் மிச்சப்பட்டு போயிட்டு அதில் மாட்டிக்கிட்டார் மாப்பிள்ளை.
மூணு பீஸ் இருக்கு.
அதனால மூணாவது இடத்துக்கு மாப்பிள்ளை தள்ளப்பட்டார். ரெண்டாவது நானுங்க, மூணாவது மாப்பிள்ளை. வெற்றி பெற்ற நம்ம வெட்டிக்கிளி டீமுக்கு இந்த ஆயிரம் ரூபா பரிசு. இந்த வெட்டிக்கிளி. ஓ அது அடியா இப்பெல்லாம் ஜல்லலாங்கிறாங்க, போட்டு அழுக்கு இருக்கு ஒட்டி தான் ஜல்லலாம் பாங்க. அப்புறம்
ஆமா, இது வெட்டுக்கலையே, உங்களுக்கு ஒரு ஐநூறுவா தாயா நாளைக்கு தர்றேன்.
ஆ ஐயா இதே எங்களுக்கு பத்தாதுயா, மூணு பேர் இருக்கோம்.
ஆ மூணு பேர் இருக்கீங்களா?
ஆமாம், இதே பத்தாது.
ஆ.
மூணு பேர் என்ன செலவு பண்ணுவீங்க? உண்மையிலேயே இன்னைக்கு பழைய சோறு தயிர் ஊற்றி காம்பினேஷன் கருவாடு சாப்பிட்டது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதை எப்பயுமே நீங்கள் வீட்டில் இருக்கையில செஞ்சு பாருங்கள். கண்ட இடத்துல போய் எங்கே பார்த்தாலும் பிரியாணி கடை பார்த்தீங்கன்னா வரிசையாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கங்கே போய் நின்றுட்டு ரோட்டு கடையிலையோ இதெல்லாம் பிரியாணி சாப்பிட்றதெல்லாம் நிப்பாட்டிட்டு இது போல் செஞ்சு ஆரோக்கியமான உணவுகளை செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி.